ஹாய், இன்றைக்கி கோயிலுக்கு திடீர்னு சக்கரை பொங்கல் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு அரிசி நான் வந்து 2 டம்ளர் பெரிய டம்ளரில் எடுத்திருக்கேன். நல்லா அரிசி கழுவி ஊற வச்சுக்கோங்க. நான் சிறு பருப்பு வறுத்து தான் போடுவேன். லைட்டாக வறுத்துட்டு கழுவி அதை முதல்ல வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேகணும்னு இல்லை, கொஞ்சம் முக்கால் பாதம் வெந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சுருக்க தண்ணி அதில் ஊற்றிட்டு அது நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு தான் நம்ம அரிசி போடணும். ரெண்டுமே வந்து ஒன்று சேர நல்லா அழகாக குழைய வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா இடித்து அது வந்து நம்ம ரொம்ப பாவு மாரி காய்ச்சணும்னு இல்லை, அந்த அடியில் இருக்கிற கல் எல்லாமே நின்றுடும். அதனால் சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும், வெல்லத்தை ஆஃப் பண்ணிடலாம். அரிசி வந்து அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அது சாதமும் பருப்பும் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை அதில் வந்து வெடிகட்டி ஊற்றினாலே அடியில் அவ்வளோ ஒரு கல் இருக்கும். எல்லாமே நல்லா கலரிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறது தான். நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாமே கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதில் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி எல்லாமே போட்டு நல்லா நெய்யை ஊற்றி கலந்தால் சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். எல்லாமே செஞ்சுட்டு பேக் பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.